திருமதி லட்சுமி ராஜு கவிஞர் அவர்களுக்கு சமர்ப்பணம். பணி ஓய்வு பெற்ற ஆசிரியை. நான் ஆரம்ப காலத்தில் எனது 20 வயதில் முதன் முதலாக மாமா நட்டு வைத்த நாத்து என்று ஒரு கவிதை எழுதி அதை டீச்சரிடம் கொடுத்தேன். அதை படித்துவிட்டு அவர்கள் தொடர்ந்து கவிதை எழுதுங்கள், நீங்களும் கவிஞர் ஆகலாம் என்று முதன் முதலாக என்னை ஊக்கப்படுத்தி ஆக்கப்படுத்தி செயலாக்கம் பெற செய்து அடிக்கடி தகவல் சொல்லி எனக்கு தூண்டுதலாகவும் இருந்து எனது அன்னைக்கு நிகரான அறிவுரை வழங்கிய இன்னொரு தாய் தான் எனது பாசம் மிகுந்த நேசம் மிகுந்த மனிதநேயம் கொண்ட ஓய்வு பெற்ற ஆசிரியை லட்சுமி ராஜு அவர்கள். அவர்களை நான் 30 வருடம் இடைவெளி விட்டு திரும்பவும் தகடூர் புத்தக விழாவில் சந்தித்தபோது மிகுந்த ஆவலுடன் என்னை வரவேற்று மேலும் கவிதை நிறைய எழுதுங்கள், நீங்கள் வளர வேண்டும் என என்னை பாராட்டினார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நூறாண்டு காலம் அவர்கள் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்திட இறைவன் அருள் புரிவார் என்று நான் நம்புகிறேன். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர் கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.